ஓம் சாய்ராம். நீ என் அன்பு பிள்ளை. குழந்தையே, நீ காத்திருந்த காலம் முடிவுக்கு வந்துவிட்டது. காத்திருந்தது போதும், இனி காத்திருக்க தேவையில்லை. உன் துயரங்கள் முடிந்துவிட்டது. உன் எல்லா கஷ்டங்களும் முழுவதுமாக தீரப்போகிறது. இனி வசந்த காலம் ஆரம்பமாக போகிறது. உன் வாழ்க்கையில் வரப்போகும் எல்லா நாட்களும் மகிழ்ச்சியான நாட்கள்தான். அவைகளை அனுபவிக்க தயாராக இரு. இனி சிறிதளவும் கவலைப்படாமல் நம்பிக்கையுடன் இரு. எப்போதும் நீ பயப்படாமல் தைரியமாக இரு. மற்றவைகளையும் உனக்கு நடக்க வேண்டிய நல்லவைகளையும் நான் பார்த்து கொள்வேன். இன்றோடு கவலைகள் உன்னை விட்டு விலகி போய்விடும். எது வந்தாலும் நான் அதை எதிர்கொள்வேன் என நம்பிக்கையுடன் செயல்படு. உன் செயலை வெற்றியாக்கி தருவது உன் சாய்பாபாவின் பொறுப்பு. இனி அனைத்திலும் வெற்றிதான். இந்த உலகம் உன்னை பாராட்டும். இனி எதை பற்றியும் யோசித்து குழம்ப வேண்டாம். உன் கடமைகளை செய்தபடி இரு. வெற்றி நிச்சயம். என்னுடைய ஆசீர்வாதத்தால் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்போடும் நோய் நொடி இல்லாமல் வாழப்போகிறாய். இது என் வாக்கு. நீ என்றும் என்னுடைய பரிபூரண அன்பும் அருளும் ஆசீர்வாதங்களையும் பெற்ற செல்ல பிள்ளை. ஓம்.